மகாநதி சீரியல்ல ஹீரோவா இப்ப விஜய் கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்துட்டு இருக்க நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் விஜய் காவேரி ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க மேலும் சீரியல் இப்ப ரொம்பவே விறுவிறுப்பாவும் போயிட்டு இருக்கு இதை தொடர்ந்து கடந்த வீக்கெண்ட்ல விஜய் சீரியல் பிரபலங்கள் மக்களை நேர்ல போய் பாத்துருக்காங்க இந்த நிலையில விஜய் அவர்கள் என்ன சொல்லி இருக்கார லாஸ்ட் ரெண்டு நடந்த எல்லாமே கனவு மாதிரி நீங்க விஜய் தனித்தனியா போட்டோஸ் எடுக்க முடியல எங்களுக்கு சில நீங்க எங்களுக்கு கொடுத்த இன்ன வரையில எங்களால வெளியில வர முடியல நன்றி சொல்றதுன்னு தெரியல அவர் இல்லன்னா இன்னைக்கு விஜய் கேரக்டர் இல்ல கடைசியா காவேரி அதாவது லக்ஷ்மி பிரியாக்கு மிகப்பெரிய நன்றி காவேரியா இருந்து விஜய சப்போர்ட் பண்ணதுக்குன்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் சொல்லி இருக்க இந்த விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க